ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான பால் கொழுக்கட்டை ரெசிபி தாங்க பார்க்க போறோம். ரொம்பவே டேஸ்டா சூப்பரா இருக்குங்க. ஈஸியாவும் செஞ்சிடலாம். விசேஷ நாட்கள்ல பிரசாதமா படைக்கிறக்கும், குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைம்ல ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு கொடுக்கறக்கும் ரொம்பவே டேஸ்டியான இந்த பால் கொழுக்கட்டைய ரொம்ப ஈஸியா டேஸ்டா இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. பால் கொழுக்கட்டை செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் கப்ல 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜவ்வரிசிய இந்த கப்ல ஊற வச்சுக்கலாங்க. நல்லா வாஷ் பண்ணிட்டு ஊற வச்சுக்கலாம். பால் கொழுக்கட்டையோட ஜவ்வரிசி சேர்த்து நம்ம வந்து செய்யும் போது ரொம்பவே டேஸ்ட் சூப்பரா இருக்கும். ஒரு 10 நிமிஷம் ஊறி வந்தாலே போதும். ஊறி வரட்டும். பாத்திரத்துல 1.5 டம்ளர் அளவு வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் இந்த டம்ளர்ல தான் மெஷர் பண்ணிக்க போறேங்க. எல்லா மெஷர்மெண்ட்டையும் நீங்க எந்த கப் யூஸ் பண்றீங்களோ சேம் கப்பையே எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கோங்க. அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. பாகுபதம் எல்லாம் தேவை கிடையாது. வெல்லம் நல்லா கரைஞ்சு வந்தாலே போதும். பாருங்க, வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. நல்லா இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா சுத்தமா வெல்லம் கரைஞ்சதுக்கு அப்புறம் இதை அப்படியே ஸ்டவ்ல இருந்து இறக்கிடலாம். இன்னொரு பாத்திரத்துல 3 டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். வெல்லம் எடுத்த அதே டம்ளர்ல தான் பாலையும் எடுத்திருக்கேன். 1.5 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். பால் நல்லா காயட்டும். பாருங்க, பால் நல்லா சூடாக ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கலந்துட்டு இந்த சூடான பால்லையே ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு பாலை மட்டும் தனியா வெளியே எடுத்துடலாம். இப்போ நான் தனியா 3/4 டம்ளர் அளவு பாலை வெளியே எடுத்துட்டேன். பாலோடவே நம்ம ஊற வச்சிருக்கிற ஜவ்வரிசியை தண்ணியை வடிச்சிட்டு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஜவ்வரிசி நல்லா வெந்து வரட்டும். ஜவ்வரிசி வெந்து வரக்குள்ள நம்ம பால் கொழுக்கட்டைக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாங்க. 3/4 டம்ளர் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கலாம் பாத்திரத்துல. நான் கடையில வாங்கின அரிசி மாவு தான் யூஸ் பண்ணிருக்கேன். இடியாப்ப மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. புட்டு மாவு மட்டும் யூஸ் பண்ண வேண்டாம். இதோடவே நம்ம கரைச்சி வச்சிருக்கிற வெல்லத்துல 3 டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளைப்பாகு சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்து மாவோட திரட்டி நம்ம உருண்டை பிடிச்சி பால் கொழுக்கட்டை செய்யும் போது நமக்கு கொழுக்கட்டை சாப்பிடும் போது ரொம்ப டேஸ்டா இருக்கும். எடுத்து வச்சிருக்கிற 3/4 டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். பாலை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து நல்லா சாஃப்டா மாவை வந்து பிசைஞ்சுக்கலாங்க. அரிசி மாவு கையில தொடும் போதே நல்லா சாஃப்டா இருக்கணும். அந்த அளவுக்கு மாவை வந்து சாஃப்டா பிசைஞ்சுக்கலாம். நம்ம எடுத்திருந்த 3/4 டம்ளர் அளவுக்கு பாலையும் நான் சேர்த்துட்டேன். நல்லா மாவை பிசைஞ்சிட்டேன். பாருங்க, இந்த அளவுக்கு மாவை நல்லா பிசைஞ்சுக்கோங்க சாஃப்டா. இப்ப நல்லா மாவை பிசைஞ்சிட்டேன். இப்ப நம்ம பிசைஞ்சு வச்சிருக்கிற மாவை குட்டி குட்டியா நம்ம தனித்தனியா பிரிச்சுக்கலாம். குட்டி குட்டி உருண்டையா நம்ம உருட்டி எடுத்துக்கணுங்க. கையில கொஞ்சமா நெய் தடவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸுக்கா நான் பிரிச்சு எடுத்துக்கிறேன். மாவை கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சுக்கலாம். நான் எல்லா மாவையும் கொஞ்சம் கொஞ்சமா இந்த மாதிரி குட்டி குட்டியா பிரிச்சுட்டேன். உங்க தேவையான சைஸ்க்கு நீங்க வந்து உருட்டிக்கலாம். நான் இந்த மாதிரி குட்டி குட்டியா வர மாதிரி பால்ஸ் வந்து பிரிச்சிருக்கேன். இப்ப பிரிச்ச உருண்டைகள் எல்லாத்தையுமே நம்ம உருட்டிக்கலாங்க. உள்ளங்கையில வச்சு நல்லா உருட்டினீங்கன்னா விரிசல் இல்லாம இந்த மாதிரி அழகா உருண்டு வரும். மீதி இருக்கிற மாவையும் இது போலவே நம்ம உருட்டி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி உருண்டை ஷேப்ல நீங்க பண்றதுனாலும் பண்ணிக்கலாம். இல்லைன்னா கையில வச்சு நல்லா இந்த மாதிரி அழுத்தி கொடுத்தீங்கன்னா நீள் வாக்குல இந்த மாதிரி உருண்டு வரும். இந்த மாதிரியும் நீங்க வந்து பால் கொழுக்கட்டையை ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு உருண்டை ஷேப்ல தான் ரெடி பண்ணிக்க போறேன். எல்லா மாவையுமே நான் உருட்டி தான் எடுத்துக்க போறேங்க. இப்போ மீதி இருக்கிற உருண்டைகளையும் இந்த மாதிரி குட்டி குட்டியா உருட்டிக்கலாம். பாருங்க, அழகா விரிசல் இல்லாம சூப்பரா வருது. இப்போ எல்லா உருண்டைகளையும் இந்த மாதிரி உருட்டி வச்சுட்டேன். 2 உருண்டையை மட்டும் நான் தனியா எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து கொஞ்சமா பால் சேர்த்து நம்ம கரைச்சி வைக்கணும். நான் இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்ச அந்த 2 உருண்டையை தனியாக ஒரு பவுலில் ஆட் பண்ணிட்டேன். 1/4 டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அந்த அரிசி மாவை நல்லா கரைச்சாச்சுங்க. இப்போ அதை நல்லா வந்து கரைச்சி வச்சாச்சு. இது இருக்கட்டும். இப்போ நம்ம ஜவ்வரிசியும் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சுங்க. நான் இடையில இடையில கலந்து விட்டுட்டே தான் இருந்தேன். ஒரு ஜவ்வரிசி எடுத்து அமுத்தி பார்த்தீங்கன்னாலே நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம ஜவ்வரிசி பாருங்க நல்லா வெந்துருச்சு. இப்போ இதோடவே இப்போ நம்ம கொழுக்கட்டை சேர்த்து வேக வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம உருட்டி வச்சிருக்கிற கொழுக்கட்டைகளை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கரண்டியில ரொம்ப ஸ்பீடா மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா உருண்டைகள் வந்து உடைய ஆரம்பிச்சிரும். அப்படியே மெதுவா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாங்க. மீடியம் ஃப்ளேம்லயே இருக்கட்டும். ஒரு 2ல இருந்து 3 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லயே அப்படியே இருக்கட்டும். நம்ம சேர்த்திருக்கிற கொழுக்கட்டை எல்லாம் பாலோடவே நல்லா வெந்து வந்துடும். பாருங்க, நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. மெதுவா கலந்து விட்டுக்கலாம். இடையில இடையில நீங்க கலந்து விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்ச மாதிரி ஆயிரும். இப்ப நல்லா கலந்து விட்டுட்டேன். மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிருவோம். நம்ம கொழுக்கட்டை நல்லா வெந்து வரணும். மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் விட்டுருந்தேன். நல்லா பொங்கி பொங்கி வருதுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ கொழுக்கட்டை வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். உருண்டை எடுத்து கட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாவு உள்ள வந்திருக்கணும், ஒட்டாம வரணும். பாருங்க, நம்ம கொழுக்கட்டை நல்லா வெந்திருக்கு. நமக்கு ஒட்டவே இல்லை, பார்த்தாலே தெரியும். இதோடவே அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். நம்ம கரைச்சி வச்சிருக்கிற அரிசி மாவு மிக்ஸை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே நம்ம கரைச்சி வச்சிருக்கிற வெல்லத்தை வடிச்சிட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெல்லத்தை சேர்த்துட்டு ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சு கலந்து விடுங்க. இப்ப நல்லா கலந்துட்டேன். ஒரு 2 செகண்ட் மட்டும் அடுப்புல இருந்தா போதும். வெல்லம் சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். பாருங்க, நல்லா கலந்து விட்டுட்டேன். சூப்பரா நம்மளோட பால் கொழுக்கட்டை தயாராயிடுச்சு. இந்த கன்சிஸ்டன்சில இருக்கும் போதே ஸ்டவ்ல இருந்து இறக்கிக்கோங்க. ஆறுனதுக்கு அப்புறம் இன்னுமே கெட்டியாகும். இப்போ நம்ம பால் கொழுக்கட்டை தயாராயிடுச்சு. தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. தாளிப்பு கரண்டியில 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் கட் பண்ண தேங்காய் சேர்த்துக்கலாங்க. நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதோடவே 10ல இருந்து 15 முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் காஞ்ச திராட்சை சேர்த்துக்கலாம். திராட்சை நல்லா பலூன் மாதிரி உப்பினதுக்கு அப்புறமா நம்ம தாளிப்பை பால் கொழுக்கட்டையோடையே சேர்த்துக்கலாங்க. முந்திரி திராட்சை எல்லாம் உங்க விருப்பம் போல சேர்த்துக்கோங்க. நம்ம இதுல வந்து கட் பண்ணி தேங்காவை வந்து சேர்த்துருக்கோம். அதுக்கு பதிலாக நீங்க நட்ஸு கூட பொடி பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்டா இருக்கும். இப்போ முந்திரி திராட்சையெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம தாளிப்பை பால் கொழுக்கட்டையோடையே சேர்த்துடலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டியான பால் கொழுக்கட்டை செம்ம டேஸ்ட்டாக செம்ம ஈஸியாக ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே ஈஸி தான், டக்குன்னு செஞ்சிடலாங்க. விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகருக்கு படைக்கிறக்கும் மற்ற விசேஷ நாட்களில் பிரசாதமாக வைக்கிறதுக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக ஈஸியாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைமில் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இதே போல் இந்த டேஸ்டியான பால் கொழுக்கட்டையை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.